பாவிகளை தேடி தேடியில் போய் பாவியாக மனுஷன் பெரிய நன்மையை கெடுப்பான். செத்தை பரிமள காரனுடைய தைலத்தை நார பண்ணும். பிரசங்கி 10:1, பிரசங்கி 9 கடைசி வசனம். நான் தேடி போகிறேனே, அவனை தான். நான் படுபாவியா அவன் பாவியா? எல்லாம் ரெண்டு பேரும் ஒன்றாவே இருப்போம். பரியாசக்காரன் தெரியும் உங்களுக்கு என்னன்னு. ஆபிரகாம் குடும்பம் பரிகாசத்தை வெறுத்து ஒதுக்கி தள்ளும்படி கர்த்தர் நிர்பந்தித்தார். அடிச்சு துரத்துற அவனை முதல்ல. இஸ்மே வேலாது கிஸ்மே வேலாது, பிள்ளையாவது நொலையாவது. பரிகாசம் வேணாம், நம்ம சபையில் அது இருக்கக்கூடாது. சபைன்னா என்ன, நம்ம குடும்பத்திலே சொல்கிறேன். பரிகாசம், பரிகாசக்காரனை கூட்டு வந்து பலிபீடத்தில் நீ பட்டிமன்றம் நடத்துகிறேன்னா உன்னை எல்லாம் என்ன சொல்கிறது, உனக்கு வைரல் ஆகணும். வைரல் ஃபீவர் தான் வரும் உனக்கு. கண்டென்ட் வைரல் ஆகணும். இப்போ எல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ எவ்வளோ வியூஸ் வருது, எது வைரல் ஆகுது, எது ட்ரெண்டிங்கில் போகுது, அப்படி போயிடுச்சு. இப்போ அத்தனை பேர் பார்க்குறாங்களாம், அவ்வளோ பேருக்கு கர்த்தருடைய சத்தியம் போய் சேர்தான். ஊருக்கெல்லாம் விளக்கு போட்டு வீட்டில் விளக்கு அணிஞ்சிட போதியா? அது சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. சொன்னால் அவ்வளோதான். அவன் சொல்கிறதுக்கு முதல்ல தைரியம் கிடையாது, கேட்கறதுக்கு அவனுக்கு டைம் கிடையாது. இந்த மாதிரி அவனா ஒருத்தன் கத்துனான்னா ஏழையினுடைய ஞானம் அசட்டை பண்ணப்பட்டுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் தாவீது ராஜா மாதிரி தான் ஒலாத்தின்னு இருக்கணும், ஏன் இது நடந்தது என் வாழ்க்கையிலன்னு. உன்னால் ஒரு தீர்க்கதரிசியை கண்டுபிடிக்க முடியல சொல்கிறேன். மற்ற எல்லாரையும் தெரிஞ்சு வச்சுக்குவான் செல்வந்தன். நல்லது கெட்டது சமையல் செய்கிற விஷயம் வரைக்கும் சொல்கிறேன். சிறந்த குக்கு வருவான் ஃபங்க்ஷனுக்கு, அவரை தெரிஞ்சு வச்சுருப்பான். குக்கும் அவனுடைய கிரேடாக இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருப்பான். இவரை கூப்பிட்டு தான் நம்ம வீட்டில் சமையல், கச்சேரி அவரை கூப்பிட்டு தான் நடக்கும். அந்த சமையல் அவ்வளோ அருமையாக இருக்கும். அத்தனையும் என்னுடைய அடையாளம், பெருமை. இதெல்லாம் இவர் வீட்டில் போய் சாப்பிட்டோம் அப்படி இருந்துச்சு. அவங்க வேறு கேட்டகரி. எல்லாமே ஐஸ்வர்யவானோட நெருங்கி வழங்க தான் பார்ப்பாங்க. தரித்திரன் இருக்கிறவனும் கண்டுக்க மாட்டான். தேவன் கொடுக்குற ஐஸ்வர்யத்தை இதில் எத்தனை சதவீதம் உலகம் முழுவதும் இருக்கிறவங்க எடுத்திருப்பாங்க நீங்கள் பாருங்கள். இது தேவன் கொடுக்குற ஐஸ்வர்யம். இதையெல்லாம் ரிஜெக்ட் பண்ணி வாழ்கிறப்போ சப்போஸ் ஏதோ ஒரு பிரச்சனை, உனக்கு ஏன் பிரச்சனை வருது, வந்துச்சு, நீ பசங்களை சரியாக வளர்க்கலை, அதனால பிரச்சனை வரும். பசங்க கேட்குவாங்களா, நான் என்ன பண்ண முடியும், சாப்பாடு தானே போட்டு வளர்க்குறோம், துணி கொடுக்குறோம், படிப்பு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அது வாலிப பருவம், வாலிப வயசு, காலேஜுக்கு போகுது, டீனேஜு, காலேஜு, இந்த பிரச்சனைலாம் இருக்குது இல்லையா? இதுக்கு மேலே நிற்கிறது வந்து தேவன் நீதி உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படணும். இல்லைன்னா பசங்க எஸ்கேப் ஆகிடும். ஆணோ பெண்ணோ சேர்த்து சொல்கிறோம். ரகசியம் அது. குடும்ப ஆசீர்வாதம் கொடுக்கல பேசாமல் எதில் பேச முடியும்?
குடும்ப ஆசீர்வாதம் கொடுக்கல பேசாம பேச முடியாது. இப்போ நீங்கள் கடந்து போகிற வறுமையோ உபத்திரமோ வந்து இந்த இடத்துல இருந்து நீங்கள் பிடிக்கணும். ஆண்டவரே உம்முடைய ஐஸ்வர்யம் என்னை தாங்கட்டும். இந்த தரித்திரமாடைய செய்கிறதும் இந்த பசியில் வனாந்தரத்தில் நடத்துறதும் அப்பவும் கர்த்தர் சொல்லி அனுப்புகிறார். நாளைக்கு நீங்கள் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்துக்கு போனால் அவங்க வழக்கத்தை கையாளாதீங்க, தயவுசெய்து கையாளாதீங்க, அவங்களோட பொண்ணு எடுக்காதீங்க, அவங்களோட பொருளை கொடுக்காதீங்க, தனித்து வாசம் பண்ணுங்க, தனியாக தெரியணும் நீங்கள். எல்லாத்துக்கும் மண்டையை மண்டையை ஆட்டிட்டு அங்கே போய் ஆட்டம் போட ஆரம்பிச்சாச்சு. மோசே செத்தான், குளிர் விட்டுருச்சு. அப்போயே ஒரு யோசுவா எழுந்தார், பயம் வந்துச்சு. வாக்குத்தத்தம் செய்யப்படுற தேசம் வரைக்கும் போனாங்க. அப்புறம் யோசுவா கண் மூடிட்டாரு, வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு இல்லையா? அப்புறம் இஷ்டப்படி அவ்வளோதான். ஹெட்மாஸ்டர் வரல இன்னைக்கு, எது கராரான டீச்சரோ அது வரல, எது கராரான போதகரோ அவர்கிட்ட வராங்களா? கட்சி போடுவான் அந்த ஆளு. ஆனால் வர்றவங்க போக மாட்டாங்க. ஆனால் எண்ணிக்கைகள் சின்னதாக இருக்கும், ரேஷியோ. நம்ம அதுதான் சொல்கிறேன், நீங்கள் நம்பர்ஸை பார்த்து வேலை செஞ்சால் ஊழியம் பண்ணால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு பிரச்சனை ஆகிடும். திரளான ஜனங்கள் எல்லாம் கல்லில் பாறையில் போடுற விதையா நல்ல நிலம் கிடையாது. நல்ல நிலத்தில் போட்டால் தான் விளைச்சி கனி கொடுக்கும். வர்றது அத்தனையும் கனி கொடுக்குது. கர்த்தருக்கு மகிமையாக சொல்கிறேன். காசு பணம் அப்படி அதை வச்சு சொல்கிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க, அது இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். கேட்கறது அத்தனையும் கனி கொடுக்குது. யூடியூப்பில் கேட்டு உள்ள விசுவாசியை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ நான் என்ன பண்ண முடியும்? பக்கத்தில் இருந்து சட்டை பண்ண மாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ண முடியும்? சொல்கிறேன், இதெல்லாம் தேவ செய்கைன்னு சொல்ல வரேன் நான். தேவன் கொடுக்குற ஐஸ்வர்யம், அவரோட வழிகளை நில்லுங்க, வாய்க்காததெல்லாம் வாய்க்கும். என் வசனத்தை தியானிங்க, உன் கையின் பிரயாசம்லாம் வாய்க்கும். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலன் தருகிறவர் தேவன். சரீரத்தை ஆலயமாக இருக்குது, அதை கெட்டா தேவன் கெடுத்து போடுவார். இப்போ உபாகமம் 18:8 2 கொரிந்தியர் 1வது அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. உடல் தேவனுடைய ஆலயமாக இருக்குது, அதை கெட்டால் தேவன் கெடுத்து போடுவார். இங்கே ஐஸ்வர்யம் சம்பாதிக்க பலன் கொடுக்குற கர்த்தர். ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லப்படுகிறது? உடலை நீங்கள் வருத்திக்காம, உடலை அசுத்தமான காரியங்களுக்கு பயன்படுத்தாமல் அவயங்களை நீதியின் அவயங்களை பயன்படுத்துகிற பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஐஸ்வர்யம் வரும். முதல்ல மெடிக்கல் பில் இருக்காதியா, முதல்ல உங்களுக்கு அந்த நோயின்ற பிரச்சனை இருக்காது. அந்த நோய் வந்துச்சுன்னா அப்புறம் இன்னும் பல பேயும் உள்ளே வரும். அதே சிற்றின்ப பிரியம் வருது இல்லையா, ஃபோனுல பாதி விஷயம் தெரிஞ்சிடும். ஒரு ஆள் ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா சோத்திர கூட்டமே அவன் புருஷனுக்கு நடத்தலை. ஒரு 2 நாள் துக்கத்தில் இருந்துச்சு. 3ஆம் நாள் ஸ்க்ரீன் லாக்கு அந்த கடையில் கொடுத்து ஸ்க்ரீன் லாக் போட்டு பார்த்தா அப்பா எவ்வளோ பொம்பளைங்க வாட்ஸ்அப்பில்.
எந்தெந்த ஸ்டேட்லேருந்தெல்லாம் அவனுக்கு மெசேஜ் அனுப்புகிறான், இவரும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாரு, அதுவும் எல்லாமே தெரிஞ்சிச்சு. எத்தனை பொம்பளைங்க சிஸ்டர் எப்போ சோத்திர கூட்டம் வச்சுக்க, சோத்திர கூட்டமா அவ்வளோதான், ஆத்திரம் ஆயிடுச்சு அந்த அம்மா. சோத்திரம்னா அவ்வளோதான், என்ன வேலை பண்ணி வச்சுருக்கான் அந்த ஆள். இது ஒரு ஊரில் நடந்துச்சு. கிட்ட அந்த அம்மா அப்புறம் ரட்சிக்கு அப்புறம் எனக்கு தெரிய வந்து அந்த அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. பாஸ்டர் கேட்குறாரு. இதில் அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், செத்தவன் பாஸ்டருக்கும் எல்லா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸையும் வேறு மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணான்னு தெரில. இவரும் போய் எல்லாருக்கும் ப்ரே பண்ணியிருக்காரு, இவரும் ஃபோட்டோவில் இருக்கிறாரு. அவளுக்கு பர்த்டே கொண்டாடிக்கிறாங்க. அதுதான் இவங்களை இது மாதிரி கோத்து விட்ருவாங்க. பாஸ்டர் எங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தன் பர்த்டே ஜெபம் பண்ண ஆள் இல்லை, நீங்கள் வாங்கன்னா இவர் போவார் ஆத்துமா வச்சுன்னு. அவரையும் சேர்த்து கிளிக் பண்ணுறோம் ஃபோட்டோ. இப்போ மாட்டுறப்போ பாஸ்டரும் இதுக்கு உடந்த அந்த மனுஷன் சொல்லியிருக்கலாம் இல்லையா, இவ்வளோ பெரிய துரோகியாச்சேவன், இவன் பாஸ்டர்னா சொன்னாலாம் தெரியாது. இந்த மாதிரியெல்லாம் நிறைய வேலையெல்லாம் பண்ணுறவங்களா இருக்காங்க அறிவாளிங்கன்னு நினச்சி. இதெல்லாம் வேணாம் ஐயா, இது உங்களுக்கு ஆகாது, ராஜாவே இது உனக்கு லபியாது. Influence, intelligence will always lead you into iniquities. எனக்கு அவ்வளோ ஆட்கள் தேவையில்லை. அதாவது ஆத்தும ரட்சிக்கப்படுறது அப்படி சொல்ல, இவ்வளோ எனக்கு இவ்வளோ எனக்கு பலு தேவையில்லை. எனக்கு அவனை தெரிஞ்சுக்கணும், இவனை தெரிஞ்சுக்கணும், இவனை தெரிஞ்சுக்கணும், அவனை தெரிஞ்சுக்கணும். நம்ம அப்போ தான் சமுதாயத்துலலாம் எல்லாம் மதிச்சு ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்கிறது ஓடி போயிடும். பந்திய சுற்றில பிள்ளைகள் இருக்க மாட்டான். பெண் ஜாதிக்கு புருஷன் உத்தமனாக இருக்க மாட்டான், புருஷனுக்கு பெண் ஜாதி உத்தமமாக இருக்காது. நீங்கள் வாங்கி சாப்பிட்றதெல்லாம் சொன்னால் பார்த்தீங்களா, உலகத்தின் சகல மகிமையும் உனக்கு தருகிறேன். ஆண்டவர் சொன்னால் அப்பாலே இப்போ சாத்தானே, அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்வார். இப்போ ஆராதனைக்கிறவங்க தான் பிரச்சனையே ஆயிடுறாங்க. செய்யவே அழைக்கப்பட்டது என்னமோ ஆராதனை உண்மையான உன்னதமான வேலை. அது லூசிஃபர்லேருந்து இன்னைக்கு ஆராதனை லீடர் வரைக்கும் பிரச்சனையில் இருக்குது. அந்த இடத்துல அவங்களால நிற்க முடியாது. அசுசி உள்ளே வந்தால் நிற்க முடியாது. தன்னை காத்துக்கொள்ளணும். தன்னை காட்டுற இடம் இல்லை ஆராதனை, தன்னை மறைத்து கொள்கிற இடம் தான் ஆராதனை. யாரை பற்றி எதுவும் மறைமுகமாக நேராக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சபையை நான் ஸ்திரப்படுத்த எனக்கு அதிகாரம் உண்டு இல்லையா, அதுக்கு சொல்கிறேன். எல்லாம் வீடு காமிச்சு கொடுத்துரும், பிள்ளைங்க எடுக்கிற மார்க்கு காமிச்சு கொடுத்துரும். அவன் படிக்கிறானா இல்லையான்னு இல்லை, நான் ஒழுங்காக இருக்கிறான் இல்லையான்னு. பிள்ளைங்களோட ஜீவியம் காமிச்சு கொடுத்துரும், தகப்பன் எப்படி தாய் எப்படின்னு. நீங்கள் எந்த ஐஸ்வர்யத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? கர்த்தருடைய ஐஸ்வர்யமா? உம்முடைய ஐஸ்வர்யம் ஆச்சரியமானவைகள். வாசிக்கிறேன் இல்லையா வேதத்தில், கர்த்தாவே உம்முடைய ஐஸ்வர்யம் எவ்வளோ ஆச்சரியமானவைகள். அதுதான் நான் சொல்கிறேன். லஞ்சம் வாங்கிறது, லஞ்சம்லாம் வாங்கலையா, நான் தான் வட்டி கட்டுறேன், உனக்கு செவி கொடுத்தல் கிடையாது, சொல்கிற பேசி கேட்கறது கிடையாது.
அதுலேருந்து ஆரம்பிக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் தலைமைத்துவம் புசுக்குன்னு போயிடும். தலைமைத்துவத்தை விட்டே போயிடுவாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப அசுசியாகி சொல்ல சொல்ல நம்ம கேட்கல, கீழே ஊந்துனே இருக்கிறோம். அப்போ ஏஜ் தெரியும், ஸ்டேஜ் தெரியும், சின்ன பையன் தெரியும். வயசில் கம்மியாக இருந்தால் சொல்கிறேன், பாஸ்டர் வயசுக்கும் அவங்க வயசுக்கும் பெருசாக இருந்தால் சின்ன பையன், பாஸ்டர் அவர் இவருன்னு போகிறோம் சின்ன பையனாகிடும். அது என்னமோ உண்மை தான், வயசில் சின்னது தான், இல்லைன்னு சொல்ல. அது வரைக்கும் தெரியலையா உனக்கு ஐடியா கேட்குறப்போ, இப்போ தான் கண்டுபிடிச்சிட்டே எல்லாம் அப்படின்ற மாதிரி ஆகிடும். அவங்க கண்டினியூ பண்ண மாட்டாங்க. அது போய் எங்கேயாவது ஒரு பெரிய இடத்துல போய் மாட்டிக்கும். அது வேற ஒரு தோரணையில் போய் மாட்டிக்கும். அது வெள்ளை என்ன சொல்ல என்ன, அது கையை உயர்த்தி ஆராதிக்கணும் ஒன்றும் கிடையாது. நோ ஹோல்டு இந்த ஃபேமிலி. பசங்க எல்லாம் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்குதுங்க. அதுங்களுக்கு இந்த காரியம் கட்டல வந்தேன்னு சொல்லிட்டு அது வேறு சபையில் போய் கல்யாணம் பண்ண, திருப்பி மறுபடியும் இந்த சபைக்கே போகிறது. எதுக்கு போகிற? கல்லறைக்கு உழைக்கிற அளவுக்கு போயிட்டான் மனுஷன் இப்போ. அதான் இங்கே போனால் எனக்கு கல்லறை கிடைக்குது. ஐயோ என் தெய்வமே. கிறிஸ்துவ ஜீவியம் ஆண்டவர் சொல்கிற ஆவிக்குரிய ஜீவியம் வேறு. உனக்கு எல்லாத்துலேயும் ஆளுகை நான் தரேன், நீ முதல்ல அதை துரத்து, அப்பால இப்போ சாத்தானே அப்படின்னு சொல்லுவியா? பேயா வந்தால் சொல்லுவோம், அப்போ கூட நம்ம சொல்ல மாட்டோம், ஆளை வச்சு சொல்லுவோம். கூப்பிட அந்த பாஸ்டர், அனாயிட்டட் பெந்தகோஸ் பாஸ்டர் அப்போ தேவைப்படுவோம். பேய் ஓட்டுறப்போ அந்த பெந்தகோஸ்தே தேவை. பேய் முடிஞ்சோடனே அவங்க தாய் சபை போயிடுவோம். சரி, நீங்கள் ஊழியம் செய்றீங்கள், அதான் உங்களை கூப்பிட்டோம். சரி, கர்த்தருக்கே ஸ்தோத்திரம், தப்பு இல்லை. சத்தியத்தை கற்றுக்கொள்ளுவோம், சத்தியத்தின் வழியில் நிற்போம். சபையை விட்டு போனாலே பாதி பேருக்கு சுவாசமே போயிடும். ஏன்? அங்கே என்ன ஜனம், என்ன எனக்கென்ற கொம்பு இருக்கிறது, எனக்குன்னு சிங்காசனம் இருக்குது, நான் தான் கிறிஸ்துன்னு தான் சொல்ல இவன். அந்த அளவுக்கு இவனை கழுவி மண்டை கழுவி வச்சுருப்பான் அவன். இவனை தக்க வைக்கணும் இல்லையா? அட் ஸ்ட்ரெச்சு 10 லட்சம்னாலும் அவர் தராரு. இது கொழுத்த கன்று, கொழுத்த ஆடு, கொழுத்த மீன், என்னென்னமோ அவங்க சொல்லி வச்சுக்குவாங்க. இது டேமேஜ் பீஸுன்னு தெரியாது கர்த்தருடைய பார்வையில். இது செப் பண்ணிட்டு இது பரலோகம் கொண்டு போகிறது தான் நம்ம இருக்கிறோன்னா இந்த பாஸ்டருக்கு தெரியாது. அவர் ஒரு மாயில மடக்கிடுவார். இவன் மிகப்பெரிய டோனராகவும் மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாகவும் மிகப்பெரிய ஒரு கைகிரியா கொடையாளராக காணப்படுது சபையில். அந்த மாதிரியெல்லாம் வச்சா அவ்வளோதான், பாஸ்டரே டேமேஜ் ஆகிடும். இந்த மாதிரி ஆளுங்களாம் ஒரு பெரிய மீன் வயிற்றுல யோனா போனது போல் ஆகிடும். ஒரு பெரிய செல்வந்தமான விசுவாசிக்கிட்ட போய் ஊழியக்காரன் மாட்டிக்கிறான்னு அர்த்தம். இவனை பரலோகம் கொண்டு போகிறதுக்கு தான் சபைக்கு அவன் பாஸ்டராக இருக்கார். இவன் எவ்வளோ சில்மிசம் பண்ணுறான்னா சர்ச்சில் அந்தளவுக்கு இவனை அடிமையாக்கி விட்ருவாங்க. மொத்த காணிக்கை எவ்வளோ வருது, உங்கள் மொத்த வருமானம் எவ்வளோ பாஸ்டர் வரும் சபையில், அந்த பேசுகிற அளவுக்கு போகும். ஏதோ வருது ஐயா, ஒரு ஒரு அமௌண்ட் சொன்னார்னா இவன் 4 மடங்கு 1000 சொன்னால் 1 லட்சம் கொடுப்பான். என்னமோ தெரில கர்த்தர் கொடுக்க சொன்னார்னு சொல்லி கொடுத்தான்னா அந்த டைமில் ரொம்ப தேவையும் இருக்கும். அப்போதெல்லாம் அவன் ஒரு தனக்குன்னு ஒரு ட்ராக்கை ஃபாலோ பண்ணணும், to take an upper hand. இவனை பரலோகம் இல்லை, இவனை எங்கேயுமே கொண்டு போக முடியாது. இவன் கொண்டு போவான். நம்ம இஸ்ரேல் பழம் வாங்க, என் ஞானஸ்தானம் அங்கேயே கொடுங்க, பாஸ்டர் பரப்பார். இதெல்லாம் ஆத்துமா. உண்மையிலே ஒரு ஏழை ஆத்மா வரும், அது சட்டை பண்ணுறதே கிடையாது. அதால் ஒன்றும் இல்லையா, அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே வேஸ்ட்டுன்னு. இப்போ யார் அட்டு ஊழியம் செய்கிறான், யார் ஊழியம் செய்கிறானே தெரியாது. இன்றைக்கி பெரும்பாலுமே அப்படி தானே போகுது. இது ஊழியக்காரனை கடிந்து கொள்றதில்லை, அந்த செல்வந்தனுடைய அந்த ப்ரெசன்டேஷன் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு தான் சொன்னது இவங்களெல்லாம் நான் இங்கே சேர்க்க மாட்டேன்னு சொன்னது காரணம், விசுவாசிகள்லாம் ஏழையாக இருக்கணும்னு இல்லை, நீ தேவனுடைய ஐஸ்வர்யத்தில் பெருகி வா. ஈசாக்கு எல்லாம் பெருகலையா? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்ன? ஈசாக்கின் ஆசீர்வாதம். அதில் யாக்கோபு டிஸ்டர்ப் ஆகிட்டார். செய்யக்கூடாதவைகள் என்னென்னு யாக்கோபு கற்றுக் கொடுத்தார், செய்ய வேண்டியது என்னென்னு ஈசா கற்றுக் கொடுத்தார். இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஆபிரகாம் வாழ்க்கை நமக்கு கொடுக்கிறது. இவர்கள் எல்லாவற்றையும் காட்டிலும் இயேசு கிறிஸ்து எழுந்தருளி நமக்கு சொன்னான், பலிகி பெருக செய்கிறது நானே. சின்னதாக இருந்தாலும் அதை பலிகி பெருகி தருகிறது நான் தான். 5 அப்பம் 2 மீனாக இருந்தாலும் ஆயிரங்கள் போஷிக்கக்கூடியது எனக்கு தான். நீ தண்ணீரே கொடுத்தாலும் அதை ரசமாக மாற்றி கொடுக்குறது நான் தான். பாவியாக வந்த உடனே நான் பரிசுத்தவனாக மாற்றி இருக்கிறேன். ஏன்னா நீ அடுத்தது பாவத்துக்கு போவாது இரு. மறுபடியும் துளுத்துக்கணுன்னு அவர் இலைப்பாறுதல் பெற்றோடனே பொல்லாப்பு செய்ய போயிட்டாங்க இஸ்ரேல் புத்திரர்கள். நெகேமியா 9வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கி பெரும்பான்மையாக அப்படி தான் போயின்னு இருக்குது. இலைப்பாறுதல் வர வரைக்கும் ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே. அதுக்கப்புறம் இன்னும் சொல்லணும்னா தசமாங்கம் கொடுக்கறதுக்கு தத்தளிக்கிறப்போ கொடுக்கணும், ஆண்டவரே ஆண்டவருக்கு கொடுத்துடணும், ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவர். சரி, கர்த்தர் இறங்குறார், கொடுக்கறதுக்கு உனக்கு அனுமதி தருமுன்னு தரார், கிருபை தரார். அப்படி தான் நான் சொல்வேன். தசமாகம் கொடுக்கறதுக்கு கர்த்தர் கிருபை கொடுத்தா தான் கொடுக்க முடியும். சரி, கொடுக்குறார். அப்புறம் அதே தசமாகனுடைய தரம் உயருது. தசமாகமே ஒரு பெரிய டிஜிட் வருது. இப்போது சபையில் இருக்கிறவங்க இதில் ஜெயிச்சிட்டாங்க. அது 1 ரூபாய்னாலும் 10 பைசா வந்துடும், 1 கோடினாலும் 10 லட்சம் வந்துடும். அது சபையில் பிரச்சனை கிடையாது. சத்தியத்தில் போய் சேரணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறது இது. இதில் தசமாகத்துக்கும் சபைக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடு கிடையாது. இதில் வந்து ரொம்ப ஜெயிச்சிருச்சு சபை. தெரியும் எங்கே கொடுத்தா என்ன வரும்லாம் தெரியும், அதெல்லாம் சபைக்கு இல்லை இது. ஆனால் மேலே போக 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 தசமாகமே வருதுயா, 10 லட்சம் கொடுக்கணும். அப்போ பாஸ்டர் வந்து ஒரு எல்லா கெட்ட குணமும், பாஸ்டரோட கெட்ட குணம்லாம் அவனுக்கு கண்ணுக்கு முன்னாடி வரும். கொடுக்கூடாதுன்னு இல்லை, அப்போ தான் ஒரு பாஸ்டரோட மாம்சத்தையும் ஒரு பார்த்தா மாதிரி பேசுவார்.
ஆப்பத்துலேருந்து இறங்கிடும் சர்ன்னு. மிரட்டல உருட்டல எல்லாம் இல்லை. உனக்கு கிருபை கொடுத்தாரு, கொடுக்க ஆரம்பிச்ச, உன்னை பெருக்க பண்ணாரு, பெருக்க ஆரம்பிச்ச, இதெல்லாம் சேர்ந்து தேவன் தான். தசமா விசுவாசி கொடுக்கலன்னு என்றைக்குமே கோச்சிக்கிறது கிடையாது, யாரும் கொடுக்காம இருந்தது கிடையாது. இந்த ரேஷியோவில் தான் கொடுப்பாங்க. கல்லுள்ள இடத்துல விதைச்சது கிடையாது, முள்ளுள்ள இடத்துல விதைச்சது கிடையாது. அதனால் நான் அதிகமாக விசுவாசிகளுக்கு ஹாஸ்பிட்டல் விசிட்டும் போனது கிடையாது. துவக்கம் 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 தான். இதை திறக்கிறேன், அதை திறக்கிறேன், இந்த வீட்டை வாங்கிட்டேன், அந்த வீட்டை வாங்கிட்டேன், இதை படித்து முடிச்சா அந்த மார்க் வந்துச்சு, இப்படி தான் இருக்கும். பெருசாக அவலட்சணங்கள் நான் பார்த்தது இல்லை. கரெக்டாக அந்த ட்ராக்கில் போகிறாங்கன்னு சொல்ல வரேன். இந்த இடம் வந்தெல்லாம் ரொம்ப நெருக்கமான இடம். அது ரொம்ப பெரிய தொகையாச்சே, அது எப்படி ஒரு பாஸ்டர் கொடுக்கறது? கொடு, ஒரு பாஸ்டர் தானே ஒன்று. என்ன அவர் டெவலப் ஆகிட்டாருன்னா என்ன அர்த்தம்ன்ற மாதிரி தானே இருக்கும். இப்போ எல்லாருக்கும் பிச்சு போடுவாங்க. அப்போ இவருக்கு 100 ஊழியக்காரர்கள் வந்துடுவாங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஏதாவது இருக்குதா? அதாவது என்ன காசு கேட்கல, எதுக்காக நான் ஜெபிக்கணுமான்னு அவங்க கேட்பாங்க. இவரை ஒரு மாதிரி ஒரு பொன் முட்டையிடுற தங்க வாத்து மாதிரி பார்ப்பாங்க. என்றைக்கு அவன் குருமா வைக்க போகிறான்னு தெரியாது, அது வேறு விஷயம். இதெல்லாம் போய் கொண்டிருக்கும். இதெல்லாம் தேவராஜ்யத்துக்குள்ளே இவ்வளோ கரை இருக்குது. இதை ஜெயிச்சு வரவன் தான் பரலோகத்துக்கு போக முடியும். அதுக்கு தான் வேதம் சொல்லுது, பண ஆசையெல்லாம் தீமைக்கு வேறாக இருக்குது. இதை இச்சித்து அநேகர் விசுவாச கப்பலை சேதப்படுத்தி கொண்டாங்க, விசுவாசத்தை வழிக்கு விலக்கி போயிட்டாங்க. ஐஸ்வர்யான் தேவராஜ்யத்தை பிரவேசித்தது கஷ்டமான காரியம் சொன்னதுக்கான காரணம் எல்லாம் இந்த கரப்ஷன் வேர்ல்டில் மட்டும் இல்லை, உள்ளேயும் இருக்குது. இதுதான் உலகத்துக்கு ஒத்த வேஷம். நீ வெள்ளையும் சொல்லையும் போட்டுன்னு வர்றதெல்லாம் உலகத்துக்கு ஒத்த வேஷம் இல்லை. கலர் போட்டுன்னு வரல, வெள்ளை போட்டுன்னு வந்துட்டேன்னா அப்படியே தெய்வீகமாக தெரியுதா? இந்த இடத்துல பாஸ்டருக்கும் செக் இருக்குது. விசுவாசியாக அவ்வளோ ஒரு பொல்லாத விசுவாசிகளாக வருவாங்க. எல்லாம் செழித்து பெருகிறது காசு கொடுக்க தப்பா? கொடுத்தாலும் தப்புன்றீங்க, கொடுக்கலனாலும் தப்புன்றீங்கன்ற அளவுக்கு ஆகிடும். அந்த செல்வந்தன் வந்தான், இத்தனை லட்சம் கொடுத்தான் பாஸ்டர் மடக்கிறதுக்குன்னு சொல்கிறீங்க. இங்கே விசுவாசி வந்து இத்தனை லட்சம் கொடுக்க வேண்டியது கொடுக்கலன்றது குறையா சொல்கிறீங்கன்னா, கொடுக்குறவனுக்கு மனநிலையை, வாங்குறவனுக்கு அந்த ஆவிகளை கணிக்கிற அந்த திறமை இருக்கணும். கொடுத்தா யாரும் வானாலாம் சொல்ல மாட்டாங்க. அவன் கொடுக்க மாட்டான். கொடுத்துட்டானா அவன் ஊர்பட்டுருவானே, இன்னும் மேலே போவான் இல்லை, அவனுக்கு போதும், அது அவனே தீர்மானிச்சிட்டான். பாருங்க, பெரிய 3 நாள் பேச வேண்டிய மேட்ரு சுருக்கி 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 சொல்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனால வேதனையை கூட்டார். இதுக்கு அநேகருக்கு ஜெபம் பண்ணியிருக்கிறீங்க. அதனால தான் இந்த வார்த்தையை இன்றைக்கி நான் பேசியிருக்கேன், கொஞ்சம் பேசியிருக்கேன். கண்ணில் மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். 2 பொருளாதாரம், ஒன்று தேவன் கொடுக்கறது, ஒன்று பிசாசு அருளி செய்கிறது. சமுதாயத்தை நீங்கள் உருவாக்குறது தான் சமுதாயம். கல்யாணத்துக்கு 50 பேரை கூப்பிட்டு ஆரவாரம் பண்ணி வாழ்க்கை நாசம் வைக்காதீங்க. 6 கச்சாடி 3 குடங்கள் தண்ணீர். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பேட்ச் ஃபுல்லாக போயிடுச்சு. இது ரெண்டாவது பேட்ச். ஒரு 500 பேரா இல்லை ஒரு 300 பேரா? விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள். அதை காட்டிலும் மிக மிக முக்கியமான குறிப்பு என்னென்னா, சுத்திகரிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் அதில் அலௌடு. ஃபாலோ பண்ண முடியுமா? இதெல்லாம் நமக்கு வைக்கிற செக் ஐயா, பார்த்து நடந்துக்கோங்க. ஏடா கூடமாக எதனா பண்ணி மாட்டிக்க போகிறீங்க. சபையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற நேரம் வந்துடுச்சு. விலங்குக்கெல்லாம் தகர்க்கப்படுகிறது, சிறையிருப்பெல்லாம் திருப்பப்படுகிறது. சத்தியமாக சொல்கிறேன், இந்த செய்திக்கு இவ்வளோ ஆழம் இருக்கும்னு எனக்கு தெரியாது. எனக்கும் ஆசையாக தான் இருந்துச்சு கர்த்தருடைய ஆசீர்வாதத்திரம் வெறும் வேதனையை கூட்டார். ஆனால் வேதனையை கூட்டிக்கிற ஐஸ்வர்யத்தை சம்பாரித்து குடும்பத்தை உடச்சிக்கிறவன் ராஜா சவுல், யாக்கோபு, யூதாசு, அனனியா சப்பீராளு, சொந்த சரி காசு அது, பாவம் லேண்ட் வித்த காசு. சோதனைன்றது பொருளாதாரத்தில் வரும். இனி வரும் நாட்கள் சபைக்கு தேவையான ஊட்டத்தை கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் தான் பார்த்து ஜெயிச்சு வரணும். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். நீ சொன்னதை சொன்ன ஆசீர்வதியும். காணிக்கை கர்த்தர் எல்லா விஷயத்திலும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கர்த்தாவை நினைத்தருளும். சபையாரை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அற்புதங்களை செய்யும். கண்களை திறப்பீராக. உம்முடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரட்டும். அதனோடு வேதனை கூட்டாதிருக்க கிருபை தாரும். இயேசு நான் தெளிக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம், முழு நாமத்தை ஸ்தோத்திரம். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாது. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அந்யோன்ய ஐக்கியமும் நம்முடையோடும் சதாகாலம் சகல பரிசுத்தவான்களும் இருப்பதாக. ஆமென். நன்றி, வணக்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Saturday, Sunday we have the regular meetings. Please join us. God bless you.